நேற்றுலேருந்து சோசியல் மீடியாவில் ஒரு சம்பவம் வந்து மிக வைரலாக போய்கிட்டே இருக்கும். மாவீரன் yuvaraj இருக்கார்ல, அந்த மாவீரன் ஆணவ கொலை செய்த மாவீரன், அவங்களுடைய மனைவி sukitha yuvaraj அவர்கள் வந்து கலாட்டா வாய்ஸுக்கு போயிட்டு பாருங்கள் என் வீட்டுக்காரர் வந்து எவ்வளோ பெரிய தியாகின்னு நான் நிரூபிக்கிறேன் பாருங்கள் மக்கள்கிட்டன்னு சொல்லிட்டு போய் பேட்டி கொடுக்க போனார். அங்கே போய் தியாகியாக நிரூபிச்சாரா இல்லை ஓட ஓட விரட்டிட்டாரா அந்த நெறியாளர்னு தெரியல. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நேத்து இருந்துச்சு. மைக்கை பாதியில் தூக்கி போட்டு ஓடிட்டாங்க, பேச்சு மூச்சே இல்லை. இருங்க வரேன் அப்படின்னு சொல்லி போனவங்க தான் இன்ன வரைக்கும் வரல. அந்த பேட்டியில் என்ன நடந்தது, yuvaraj என்பவரை பற்றி தற்போது வந்து மக்கள் மத்தியில் வந்து எந்த மாதிரியான பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது, yuvaraj அவர்களை வந்து மக்கள்லாம் கொண்டாடலாமா, ஒரு சில இளைஞர்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அவரை, அது சரிதானா என்பதை பற்றி அந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த உலகத்தில் வந்து பல்வேறு தலைவர்கள் தோன்றியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா தந்தை பெரியார் இருக்காங்கன்னா, இந்த தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட இப்போ இன்றிலிருந்து ஒரு 100 வருடத்துக்கு முன்பாக வந்து எப்படி இருந்துச்சுன்னா, அனைத்து துறைகளில் குறிப்பாக வேலைவாய்ப்பு போன்ற பல்வேறு துறைகளில் வந்து பார்ப்பனர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். அதனுடைய தொடர்ச்சியாக வந்து தந்தை பெரியார் அவர்கள் உருவாகி பார்ப்பனர் அல்லாத ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு திராவிடர் கழகம் என்ற ஒரு கட்சியை வந்து உருவாக்குறாங்க. கட்சியில் பார்த்தோம்னா யாரெல்லாம் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கார்களோ அந்த மக்களுக்கான வாய்ப்புகளை பற்றி பேசக்கூடிய ஒரு இயக்கமாக வந்து திராவிடர் கழகம் உருவாச்சு. அதன் மூலமாக தந்தை பெரியார் அவர்கள் வந்து நம்ம இன்னைக்கு கொண்டாடி கொண்டிருக்கோம். அதே மாதிரி தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பல நாடுகளில் போயிட்டு பல்வேறு பட்டங்களை வென்றிருக்காரு. இந்தியா முழுவதும் சாதியை பற்றி நன்றாக தெரிந்தவர். இளம் வயதிலே பார்த்தோம்னா இந்தியாவில் சாதிகள் என்ற ஒரு புத்தகத்தை கூட எழுதியிருக்கார் அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் அவர்களே வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய அந்த பிரச்சனை வந்து எந்த வகையில் இருக்கிறது, இந்தியாவில் 28 மாநிலங்களில் இந்த மக்கள் சந்திக்கும் கொடுமையை பற்றி பல்வேறு ஆய்வுகள் நடத்தியிருக்காங்க. அந்த மக்களுக்காக உரிமைக்காக போராடியிருக்காங்க. அம்பேத்கர் அவர்கள் வந்து இன்ற வரைக்கும் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். காரல் மார்க்ஸ் அவங்களுக்கு தெரியும், உலகம் முழுவதும் பாட்டாளி தொழிலாளி வர்க்கத்துக்காக மிகப்பெரிய அளவில் போராடி இருக்காரு. அந்த மக்களுக்காக களத்தில் நின்றுருக்காங்க. கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை உருவாக்கி இன்னும் உழைக்கும் பாட்டாளி மக்களுக்காக வந்து பல்வேறு சம்பவங்களை நிகழ்த்தி இன்றைய தினம் வரைக்கும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வந்து ஒரு மிகப்பெரிய சித்தாந்தமாக இன்று வரைக்கும் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. சரி, இந்த வகையில் இந்த வெங்காயத்தெல்லாம் பேசணுமான்னு கேட்குறீங்களா? பேசித்தே ஆகணும். இவர் ஒரு மாவீரரான். யார்? yuvaraj வந்து இந்த மாவீரர்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு சில கேஸுக்கெல்லாம் பார்த்தாவே பெரிய பெரிய டான்லாம் அடிச்சது கிடையாது. இப்போ ஒரு காடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிங்கம் இன்னொரு வகையான சிங்கத்தோட சண்டை போட்டு அது ஜெயிச்சிச்சுன்னா சிங்கத்தை வந்து மாவீரன் கொண்டாடலாம். ஒரு புலி இன்னொரு ஒரு புலி இனத்தை வந்து வெற்றி பெறுதுன்னா அது மாவீர புலின்னு கூட சொல்லிக்கலாம். ஒரு சிறுத்தை இன்னொரு சிறுத்தையை வெற்றி பெற்றுச்சுன்னா அது பெரிய சிறுத்தை சின்ன சிறுத்தைன்னு கூட சொல்லிக்கலாம், வெற்றி அடைந்த சிறுத்தைன்னு சொல்லிக்கலாம். ஒரு சிங்கம் போயிட்டு ஒரு முயலை போயிட்டு கொண்டுட்டு நான் மாவீரன் சொன்னால் இந்த மக்கள் என்ன நினைப்பாங்க? நம்ம பார்க்குற அந்த வீடியோ பார்க்குற ஆள்லாம் சிங்கத்துக்கு வந்து ஒரு அவார்டு கொடுக்குறாங்கன்னு வைங்க, சிங்கத்துக்கு வந்து ஒரு மாவீரர் முயலை கொன்றுச்சு பாருங்க அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் உங்களுக்கே கொடுமையாக தெரியலையா? ஒரு அப்பாவி முயலை போய் கொண்டிருக்கீங்க, எதுக்கெல்லாம் போய் மாவீரன் பட்ட வேறையா? காரி துப்புவமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சவர் தான் நம்ம யார்? yuvaraj. அந்த yuvaraj என்ன பண்ணியிருக்காருன்னா, உங்களுக்குலாம் தெரியும், கோகுல்ராஜ்னு தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்ட ஒரு நபர், ஒரு இளைஞர், ஒரு பட்டதாரி ஆக வேண்டிய இளைஞர் வந்து பார்த்தோம்னா திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வந்து மேலே அவங்களும் அவங்க நண்பர் பேசியிருக்காங்க.
பேசினா பேசிட்டு போக வேண்டியதானே, அவங்க வாட்டு பேசிட்டு வர போகிறாங்க. இது மாதிரி பல்வேறு நபர்கள் பேசுகிறாங்க. ஒரு கல்லூரின்னு இருந்தால் ஒரு ஆண் இருந்தாங்கன்னா ஒரு பெண் சகோத படிக்கின்ற மாணவிகளோட பேசுவாங்க, பையனோட பேசுவாங்க, மாணவரோட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது இந்த யுவராஜுக்கு என்ன வந்துச்சு, இந்த வெங்காயம் போயிட்டு சமூக நீதி காவலர்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு அவங்கள வந்து நீ என்ன அங்கே வந்து மலையில் பண்ணுற, நீ தான் அதெல்லாம் பேசலாமா வைக்கலாமா, நீ என்ன ஆளுக நீ என்ன ஆளுகன்னு சொல்லிட்டு ஒரு சங்ககிரி இவருக்கும் திருச்செங்கோடுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி இந்த இந்து முன்னணி நிற்கிறவங்களாம் உங்களுக்கு தெரியும், காதலர் என்ன வந்துச்சுன்னா நம்மளாம் காதலர்களுக்கு வந்து பூ கொடுத்து இது பண்ணோம்னா அவங்க வந்து கழுதைக்கு நாய்க்கும் திருமணம் பண்ணி வைப்பாங்க. இன்னும் ஏதாவது ஒரு ஒரு அனிமல்ஸை குத்திட்டு வந்து ஒரு திருமணத்தை பண்ணி வைக்கிற ஒரு கோஷ்டி. அந்த வகையில் வந்த நபர் தான் yuvaraj. ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் இவங்களோட கடவுளே வந்து எப்படி பிறந்துச்சுன்னு சொன்னாவே இன்ன வரைக்கும் வந்து ஒரு சில சம்பவங்கள் வந்து நம்மளே வந்து ஆச்சரியப்படுத்தும். அந்தளவு தான் இவங்களுடைய அறிவு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் yuvaraj வந்து கோகுல்ராஜை வந்து துடிக்க துடிக்க வந்து கொலை செய்கிறாரு. கொலை செய்தது மட்டும் இல்லாமல் அவர் தன்னை ஒரு நியாயவான், தன்னை ஒரு ரட்சகன் போல, இந்த மக்களுக்கு காப்பாற்ற வந்த ஒரு மிகப்பெரிய போராளி போல வந்து தன்னை நினச்சிக்கிட்டு ஊருக்குலாம் சுற்றிட்டு திரிறாரு. அங்கங்கே ஒரு நாலு அல்லக்கை சுற்றுறாங்க, அண்ணன் yuvaraj பாலன்னு சொல்லிட்டு வேற சில கும்பல்லாம் சுற்றிட்டு தெரியுது. இதனை தொடர்ச்சியாக தான் பார்த்தோம்னா அண்மையில் வந்து அவங்களுடைய வீட்டு சுப நிகழ்ச்சி நடந்திருக்கு. சுப நிகழ்ச்சியை பார்த்தோம்னா yuvaraj அவர்கள் வந்து நீதிமன்றத்தை வந்து ஒரு குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டார். குற்றவாளி வந்து ஒரு பரவலில் வராங்கன்னா சில நிபந்தனைகள்லாம் கொடுத்துட்டு தான் அனுப்புவாங்க. அப்படி அனுப்பும்போது பார்த்தோம்னா நீங்கள் வந்து வெளியில் யாருக்கும் தெரியாமல் போகணும். ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறீங்கன்னா எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் போயிட்டு வரணும். அதே மாதிரி வெளியில் போகிறதும் தெரியக்கூடாது, உள்ளே வர்றதும் தெரியக்கூடாது. குறிப்பாக பார்த்தோம்னா சமூக பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் கோர்ட்டே வந்து உத்தரவு கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் வெளியில் வராரு, தங்களுடைய மகனுடைய அந்த நிகழ்ச்சிக்கு வராரு. தமிழ்நாட்டில் A+ ரவுடிகளாக சொல்லப்படுகின்ற பல நபர்கள் வந்து கூப்பிட்டு அந்த இடங்கள்ல நிகழ்ச்சி பண்ணுறாரு. அதில் மிக முக்கியமாக பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு மாவீரர் மாதிரி சித்தரிச்சுக்கிட்டு மேலேருந்து கையை கட்டுறாரு, இன்னும் பாட்சா பாரு பாட்சா பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஈழத்து என்னுடைய தமிழ் தேசிய போராளி கூட பிரபாகரன் அவருடைய சாங்கை போட்டு உள்ளம் கொண்ட தலைவன் நீதான் அந்த மாதிரியான ஒரு சில பாடல்கள்லாம் வரும். இந்த மாதிரியான பாடல்லாம் போட்டு தன்னை ஒரு பெரிய ரட்சகன் மாதிரி காமிச்சுக்கிறாரு. இந்த மாதிரியான நபர்கள்லாம் ரட்சகன்லாம் கிடையாது, ஒரு பொறுக்கியல் அயோக்கியர்கள். இவர்கள்லாம் வந்து மக்கள் மத்தியிலேருந்து அம்பலப்படுத்த வேணும். அதனை ஒட்டி வந்து அவங்க மனைவி வந்து இந்த நிகழ்ச்சி முடியுது, பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது அந்த sukitha yuvaraj வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாள் வந்ததுக்கே நீங்கள் தாங்க மாட்டீங்களே, எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வெளில வந்தாருன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியுமா, நாடக காதல் கும்பல்லாம் எங்கள் வீட்டுக்காரை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு கருத்துல வச்சாங்க. யார் வந்து உங்கள் வீட்டுக்காரை பார்த்துலாம் பயப்பட கிடையாது, பயப்படணும்னா நாங்கள் எதுக்கு பேச போகிறோம்? என்ன சொல்கிறோம்னா இந்த மாதிரி குற்றவாளி ஒரு ஆணவ படுகொலை வந்து பண்ண நபர்லாம் இந்த மாதிரி கொண்டாடலாமா, இதெல்லாம் மிக மிக தவறுன்னு சொல்கிறோம். ஏன்னா நான் ஆரம்பத்தில் ஒன்று சொன்னேன், ஒரு சிங்கம் வந்து ஒரு முயலை வந்து வேட்டையாடி நான் ஜெயிச்சிருச்சுன்னா நான் வந்து சிங்கத்தை கொண்டா நான் பெரிய ஆள் பெரிய ஆளுன்னு சொல்லிச்சுன்னா சிங்கத்தை வந்து ஊரே அசிங்கமாக பார்த்து சிரிப்பாங்க. அந்த மாதிரி நபர்களில் தான் yuvaraj இருக்கார். இவங்களும் வந்து எங்கள் வீட்டுக்காரர் எப்படி தெரியுமா ஆணவ படுகொலை இந்த மக்களுக்காக காத்தாரு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அதே yuvaraj தானே பொள்ளாச்சியில் என்ன நடந்துச்சு? அப்போ உங்கள் தலைவன் வந்து yuvaraj வந்து நார்மலாக தானே இருந்தார், தண்டனை பெறாமல் தானே இருந்தார். 200க்கும் மேற்பட்ட மாணவிகளை வந்து பாலியல் சித்திரவதை பண்ணாங்க. குறிப்பாக ஒரு வீடியோலாம் நக்கீரனில் வந்திருக்கு, அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிச்சு. அப்போ அந்த பெண்கள் உரிமை போராளி பெண்களுக்கான காவலன்னா என்ன பண்ணாருன்னு தெரில. இதை சுகிதா யுவராஜ்லாம் பார்த்தாரா என்னன்னு தெரில. இந்த மாதிரியான எந்த ஒரு சம்பவத்துக்கு வராத yuvaraj பார்த்தோம்னா, பட்டியல் சமூக மாணவன் ஒரு பையன் தெரிஞ்சுட்டா போதும், அவனை போயிட்டு இது பண்ணுறது, மிரட்டுறது, வைக்கிறது, நாடக காதல் கும்பல்கிட்டருந்து எங்கள் மாணவிகளை வந்து எங்கள் பெண்களை வந்து மீட் பண்ணி விடுறது எவ்வளோ பெரிய கேவலமாக இருக்குது. ஒரு 18 வயசு முடிஞ்ச பெண்ணோ ஆணோ வந்து அவங்களுக்கான வாழ்க்கையை உரிமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை வந்து அவங்களுக்கே இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பார்த்தோம்னா நாடக காதல்னு சொல்கிறீங்க. யுவராஜுக்குன்னா அவ்வளோ பெரிய படிப்பறிவு பெற்றவரா? அதான் இன்னைக்கு கலாட்டா நியூஸில் பார்த்தா கூட yuvaraj அவங்க மனைவியை கேள்வியெல்லாம் சுற்றி வளைச்சு கேட்குறாங்க. இவர் மாவீரன்னு சொல்கிறீங்களே, ஏதாவது ஒரு அடிப்படை காரணம் இருக்கான்னு கேள்வி கேட்குறாரு. குறிப்பாக காவிரி பிரச்சனைக்கு போராடி இருக்காரா, இல்லை முல்லை பெரியார் பிரச்சனைக்கு போராடி இருக்காரா, தமிழ்நாட்டுக்கான உரிமை சார்ந்த பிரச்சனைக்கு எதுக்காக போராடி? அட்லீஸ்ட் அதை கூட விடுங்க. நீங்கள் ஒரு ஜாதி பேர் சாதி சங்கம்லாம் வச்சுருக்கீங்களா, அந்த சமூகங்கள் வந்து தற்போது GST போன்ற பல்வேறு வரிகளில் வந்து பாதிக்கப்படுறாங்களே, அப்பயாவது நீங்கள் ஏதாவது போராடிக்காருன்னா எதுவும் கிடையாது. ஏன் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம்னா, அவர் வச்சிருக்க அமைப்பு பேர் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை. பொதுவாக பார்த்தோம்னா எங்களை பல்வேறு சாதிய சங்கங்கள்லாம் இருக்காங்க. சில சாதிய சங்கங்கள் வந்து அந்த மாணவர்கள் வந்து முன்னேற்றணும், கல்வி ரீதியாக முன்னேற்றணும், பொருளாதார ரீதியாக முன்னேற்றணும், உங்களை வந்து மேம்படுத்தி கொண்டு போகணும்னா இருக்க சில சாதிய சங்கங்கள் இருக்காங்க. முதல் சாதிய சங்கங்கள் பேரில் நடத்துறது தப்புன்னு நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் இந்த yuvaraj வந்து என்னன்னா, தீரன் சின்னமலை அவர்களுடைய பெயரை பயன்படுத்திட்டு அவரெல்லாம் எவ்வளோ ஒரு தியாகி, இந்த நாட்டுக்காக நாட்டு மக்களுக்காக போராடினவர், இந்த மக்களுக்காக உயிர் நீத்தவர். இவர் என்னமோ அதை ஒரு சாதிக்குள்ளே சுருக்கிக்கிட்டு இவர் எங்காளு தான், எங்காளுக்கான தலைவர் தான் சொல்கிறாங்க. இப்போ அதான் அந்த நெறியாளர்னு கேட்குறாரு. இங்கே அந்த அலெக்சாண்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள மாவீரன்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டில் எத்தனையோ சுதந்திர போராட்டத்துக்காக போராடினவங்களா இருக்காங்க, அவங்கள மாவீரன்னு சொல்லுவோம், மாமன்னர்னு சொல்லுவோம். இவர் எதுக்கு நீங்கள் மாவீரன்னு சொல்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டால் எதுவுமே கிடையாது. 10 வருஷம் ஜெயிலில் இருந்தார். 10 வருஷம் ஜெயிலன்னா சும்மாவா இருக்காருன்னு கேட்குறாரு. அவன் அதெல்லாம் கிடையாது, எங்கள் வீட்டுக்காரர் 10 வருஷம் ஜெயிலில் இருக்காரு, அவர் வெளியில் வராரு, இளைஞர்கள்லாம் மாவீரன் கொண்டாரு. ஐயா மாவீரர்னு அவர் சொல்கிறதுக்கான ஒரு அடிப்படை ஏதாவது உண்மை? நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லி ஒரு நபர் சொன்னான்னா எப்படின்னு நினைப்போம், சிரிக்க தானே செய்வோம். அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை செஞ்சவர் போயிட்டு நாங்கள் 15 குடும்பம்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம், அவங்க ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆள்னா சும்மா ஏதாவது வந்து கோகுல்ராஜ் வந்து நீங்கள் yuvaraj போகும்போது ஏதாவது எதனா தப்பாக எதுவும் பேசினாப்லையா, இல்லை உங்களை வந்து சீன்ற மாதிரி பண்ணாப்லையா? எதுவுமே பண்ண கிடையாது. அப்பாவி ஒரு இளைஞன் அவங்களுடைய தோழியோட பேசி இருக்கிறத வந்து நீங்கள் இப்படி கொலை செய்கிற அளவுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான மனநிலையில் உள்ளவங்கன்னு கேட்டதுக்கு ஒரு பதில் இல்லை. நாங்களாம் வந்து நாடக காதலை ஒழிப்போம். நாடக காதலாம் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொன்னோன்னா, இந்த மாதிரி பல்வேறு இது வருது, இந்த மாதிரியான பல்வேறு சமூகம்லாம் பிரச்சனைக்கு சந்திக்கிறாங்க, அதுக்காக நாங்கள் அவங்க பக்கம் நிற்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இது வரைக்கும் எத்தனை மக்கள் பக்கம் போய் நின்னீங்க? தமிழ்நாட்டில் எத்தனையோ மாணவ மாணவிகள் வந்து ஆணவ படுகொலை இது பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா பட்டியல் சமூக இளைஞர்கள் வந்து இதற்காகவே ஏதோ பிறந்த மாதிரியே இருக்காங்க. ஏதோ பல இடங்கள்ல வந்து ஆணவ படுகொலை செய்கிறதுக்காகவே இந்த மக்கள் எதுவும் பிறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த மாதிரியான சூழலை தான் அங்கே பல்வேறு நபர்கள் நிறைவேற்றாங்க. நீ நான் தமிழே நானும் தமிழ்னு சொல்கிறது மட்டும் வெறும் ஒரு உதட்டு வார்த்தையில் மட்டும்தான் இருக்கே தவிர மற்றபடி இந்த மாதிரியான சாதிய பிரச்சனை எல்லாம் நீ வேற நான் வேறன்ற மாதிரியானதாக இருக்காங்க. இறுதியாக நம்ம அந்த மாதிரியான பிரச்சனை நம்ம எப்படி பார்க்குறோம்னா, தங்க சாதியை வந்து உயர்ந்ததுன்னு எவன் நினைக்கிறானோ அவன் மற்ற சாதியை வந்து அடிமைப்படுத்த தான் நினைக்கிறான். அந்த வகையில் ஒரு நபராக வந்தவர் தான் yuvaraj. அவங்களுடைய மனைவி அவர்களுக்கு எந்த அளவு அறிவு இருக்குன்றது வந்து இந்த நேர்காணல் மூலியமாக தெரியுது. இந்த மாதிரியான நபர்களை வந்து தொடர்ந்து வந்து அம்பலப்படுத்தின அந்த பல்வேறு ஊடகங்களுக்கு வந்து நம்ம நன்றி சொல்கிறோம். ஏன்னா ஹீரோயிசமாக வந்து பல நபர்கள் வந்து கொண்டாடிக்கிருக்காங்க. ஒரு நபரை அவனோட உண்மையான முகம் என்ன இதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்சு பேட்டி எடுக்கிறாங்களா, இதே ஒரு மிகச்சிறந்த மக்களுக்கான ஒரு பாதுகாப்பாக தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இதையும் தாண்டி சில நபர்கள்லாம் இருக்காங்க, அந்த சாதியை தூண்டுற மாதிரி இந்த மாதிரியான yuvaraj போன்ற நபர்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி. ஏன்னா அந்த yuvaraj மாதிரியான நபர்களை ப்ரொமோட் பண்ணுங்க, நம்ம தப்பு இல்லைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்துக்குலாம் நீங்கள் என்ன பண்ணீங்க? இது மாதிரியான பல்வேறு சம்பவங்கள்லாம் நடக்குது இல்லை. 200 பெண்கள் இது பண்ணாங்க. நீங்கள் மாவீரத்தன்மையான நபர்னா அங்கே போய் காமிச்சிருக்க வேண்டியதானே. அதில் நீங்கள் என்னை கொண்டாடுற சமூகத்தை சார்ந்த பெண்கள்லாம் இல்லாமல் தான் இருக்காங்க. அப்போ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஏதாவது ஒரு இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபட்டான்னா அவன் சம்பவத்தில் கூட ஈடுபட கிடையாது, சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பேசினவனும் கொலை செய்கிறாங்கன்னா அப்போ பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டவங்க வந்து இவங்க என்ன செஞ்சுருக்கணும்? அப்போ நான் தன்னுடைய சாதிக்காரன் எது பண்ணாலும் நாங்கள் சரின்னு சொல்லி பொத்திக்கிட்டு இருப்போம். மற்றவங்க ஏதாவது சும்மா ஏதாவது பண்ணால் கூட நாங்கள் அவனை கொலை செய்வோன்ற மனநிலை வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான சூழல்லாம் கிடையாது. yuvaraj போன்ற நபர்களுக்குலாம் இனிமேல் வந்து பரவலாக கிடைக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரியான நபர்கள் இன்னும் பல சம்பவத்துக்கு வந்து விதை போடுறாங்க. வருங்கால இளைஞர்கள் வந்து நாங்கள் படிக்க வைக்கிறோம்னு சொல்லுது அந்த அம்மா. ஆனால் எத்தனை இடத்துல அதை பற்றி பேசினாருன்னு கேள்வி கேட்குறாரு. ஒரு இடத்துல கூட வீடியோ காணா, வீடியோ ஆதாரத்தை காமிங்கன்னு கேட்குறாங்க, ஒன்றும் காணா. தங்களுடைய இளைஞர்கள் வந்து மூளை செலவு செய்து தான் வந்து ஒரு ரவுடி தான், என்னை பேசினாவே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குன்ற ஒரு கருத்தை மையப்படுத்தி yuvaraj போன்ற நபர்கள்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்களே தவிர, ஒரு தலைவன்றவன் வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு நல்வழிப்படுத்துகிறவனா தான் சார்ந்த சமூகங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறவனா இருக்கணும். குறிப்பாக இடஒதுக்கீடு போன்ற பல்வேறு உரிமைக்காக போராடி அந்த மக்களை உயர்த்த பார்க்கணும். ஆனால் இது போன்ற yuvaraj போன்ற சில சாதியவாத கும்பல் வந்து தன்னுடைய சாதியை சார்ந்த இளைஞர்களை வந்து தூண்டி விட்டு இன்னும் மேலும் மேலும் நான் மட்டும் ஜெயிலுக்கு போனால் பத்தாது, நீங்களும் ஜெயிலுக்கு போன்ற மாதிரியான ஒரு நடவடிக்கையில தான் ஈடுபடுறாங்க. நம்ம கேள்வி ஊடகத்தின் சார்பாக வந்து yuvaraj அவர்களையும் yuvaraj அவர்களுடைய இந்த மனைவி வந்து தங்களுடைய கணவர் எது செஞ்சாலும் நான் சரின்னு சொல்வேன்ற இந்த கருத்தை வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். நம்ம இந்த yuvarajஐ பற்றி பேசின அந்த கருத்து வந்து சரியா தப்பான்றதை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸை வந்து தெரிவிங்க.
எல்லாரும் சமம்னா யார் சார் ராஜாவா இருக்கிறது?
எல்லாரும் சமம்னு நினைக்கிறவங்க தான்.